ஒளிமார்கள் ஆலீம்கள் நிறைந்த கூட்டமிது. இதில் கலங்கம் இல்லை, உண்மை எப்போதும் அழிவதில்லை.
அப்போ தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால முதல்ல இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் சமாவாத்தி வல் அர்ல ஹனீஃபம் வமா அன மினல் முஷ்ரிகீன். மிகதமாக இதை நம்ம ஓதுறோம், ஓதணும், தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை தெரியலன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். சாதாரண தொழுகை ஹனஃபில கூட இந்த துவா இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அப்ப இதை ஓதிட்டு நான் என்ன தொழுகை தொழப்போகிறேன்? தனியா தொழுகிறது, ஜமாத்தை பத்தி அதை சொல்லுவாங்க, தனியா தொழுகிறதுக்கு சொல்றேன். ஒரு 2 ரக்காத் தொழுகிறீங்க அப்படின்னா 2 ரக்காத் நஃபிலான தொழுகை தனித்து நின்று காபாவை முன்னோக்கி தொழுகின்றேன் அல்லாஹுவுக்காக வேண்டி அப்படின்னு சொல்லி தக்பீர் கட்டணும். ஃபர்தான தொழுகை லுஹர், அசர், மகரிப், இஷா அந்தந்த தொழுகையை சொல்லி, மகரிபுடைய தொழுகை ஃபரல் 3 ரக்காத் தனித்து நின்று காபாவை முன்னோக்கி தொழுகின்றேன் அல்லாஹுக்காக வேண்டி. தமிழ்லையே சொல்லலாம், அரபியில் வேணாலும் நம்ம படித்து சொல்லிக்கலாம், தப்பு இல்லை. தமிழில் சொல்றது மன ஓர்மையை ஏற்படுத்தும் நமக்கு. நம்ம இதைத்தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மன ஓர்மையோடு சொல்லுவோம். தக்பீர் கட்டுறப்போ நம்மளுடைய கரங்கள் குதிங்கை கிபிலாவின் திசையை முன்னோக்கி இருக்க வேண்டும். அல்லாஹு அக்பர் அப்படின்னு தான் கட்டணும். கட்டும்போது இப்படி கட்டுறது கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்க வேண்டும். என்னுடைய எல்லா செயல்களையும் என்னுடைய முதுகுக்கு பின்னால் இறைவா நான் போட்டு விட்டேன், உன்னிடத்திலே நான் சரண்டர் ஆகிவிட்டேன், என்னுடைய கைகளை உயர்த்தி உன்னிடத்திலே நான் சரணாகதியாகிவிட்டேன் என்று சொல்லும் முகமாக காதினுடைய சோனை வரை கண்டிப்பாக கைகளை உயர்த்த வேண்டும். காதினுடைய சோனையை தொடுவது நல்லது. இந்த அளவுக்கு உயர்த்தணும். சில சமயங்கள்ல இப்படிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்டைலுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை. அது வந்து தக்பீர் தஹரீமா கூடவும் கூடாது. ஆச்சா, இந்த அளவுக்கு உயர்ந்தா தான் அது தக்பீர். காது சோனை வரைக்கும் உயரணும் அப்படிங்கிறது. தக்பீரை கட்டும்போது கைகளை விரிச்சு வைக்கணும், இல்லை இப்படித்தான் வைக்கணும் அப்படிலாம் இல்லை, சாதாரணமாக வைங்க போதும். எப்படி உங்கள் கை இருக்கோ அப்படி வைங்க. அல்லாஹு அக்பர். கட்டும் பொழுது 2 விரல்களை மணிக்கட்டோடு இப்படி பிடிச்சிருக்கணும். இந்த 3 விரல் மணிக்கட்டுக்கு மேலே இருக்கணும். 2 விரல்கள் இந்த இடது கரத்தை வலது கரம் அடைய வளைத்து பிடித்திருக்க வேண்டும். இப்படி இருக்க வேண்டும். கட்டக்கூடிய தக்பீர் எங்க கட்டணும்? தொப்புளுக்கு மேலாக.
தொப்புளுக்கு நேரா தொப்புளை மறைச்சா மாதிரி இருந்தால் போதுமானது. சில பேர் இங்கே கட்டுறாங்களே, சில பேர் இங்கே கட்டுறாங்களே, அவங்கள பற்றிய பேச்சே நமக்கு இங்கே தேவையில்லை, பேசுறதுக்கு நேரமும் இல்லை. நம்ம எப்படி கட்டணும்? ஹனஃபி மதுஹப் பிரகாரம் சுன்னத் ஜமாத்துல இப்படித்தான் கட்ட வேண்டும். இதுதான் உங்களுக்கான தக்பீர் கட்டக்கூடிய முறையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டியதாக இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் ஃபிக்ஹினுடைய சட்டத்திலே சொல்லித் தருகிறார்கள். இப்படித்தான் தக்பீரை கட்ட வேண்டும். கட்டும் பொழுது நம்முடைய பார்வை நாம் சஜிதா செய்யக்கூடிய இடத்தை பார்க்க வேண்டும். அப்படியே அங்கேயும் இங்கேயும் பராக் பார்க்கறது, திரும்பி பார்க்கறது, பக்கத்தில் பார்க்கறது, இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி நம்ம பார்க்க வேண்டிய இடத்த மட்டும்தான் பார்க்கணும். அல்ஹம்து சூர் முதல்ல சனா ஓதுவோம். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் குர்ஆனுடைய அல்ஹம்து சூரா ஓதுறப்ப அதன் மீது கொஞ்சம் லயிப்பு தன்மையோடு எழுத்து உச்சரிப்புகளை தெளிவாக சொல்லி அழகாக ஓத வேண்டும். நீங்க மனசுக்குள்ளேயே ஓதுனாலும் உங்க மனசுக்குள்ள ஓதுற அந்த சத்தத்தை முதல்ல அல்லாஹ் கேட்கிறான். இதுவும் அல்ஹம்து சூரா தான். நமக்கே கேட்கறதுக்கு நையாண்டித்தனமா இருக்கு. நம்மளை படைச்ச ரப்பு இதை கேட்டான்னா எவ்வளோ கேவலமா நினைப்பான். ஏன்டா கடமைக்கு மாரடிச்ச தொலைற, போய் தொலை வெளியேன்னு தட்டி விட்டுறான். கந்தலாடையை போல் சிலருடைய தொழுகை முகத்தில் வீசப்படும் என்று சொன்னார்களே, இந்த லட்சணத்தில் ஓதினால் அப்படியெல்லாம் நடக்கும். அப்போ எழுத்துக்கள் உச்சரிப்போடு அழகாக மனம் லயித்து அல்ஹம்து சூரா ஓதணும். தெரிஞ்ச சூரா இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். ஒரு சூரா இருக்கிறதுல சின்ன சூரா, அழகான சூரா. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஒரு 3 வார்த்தையை மனப்பாடம் பண்ண எவ்வளோ நேரம் ஆகுது? இந்த மாதிரி ஒரு மனப்பாடம், ஒரு கிராத் ஓது முடிக்கிற வரைக்கும் கீழே பார்த்துட்டே இருப்போம். வெளியில் எங்கேயும் பார்க்க மாட்டோம், பார்க்கக்கூடாது. பார்த்தா தொழுகை முறிஞ்சிரும். அடுத்தவங்களுக்கு பதில் சொன்னாலோ அல்லது அடுத்தவங்களுடைய பார்வையை நம்ம இது பண்ணாலோ நம்மளுடைய தொழுகை பாழாயிரும். திரும்பக்கூடாது, கீழே தான் பார்க்கணும். அதே மாதிரி ருக்கு செய்கிறோம். அல்லாஹு அக்பர் அப்படின்னு எப்படி ருக்கு செய்யணும்? இப்படித்தான் ருக்கு செய்ய வேண்டும். நேரா இருக்குங்களா என்னுடைய முதுகு தலை எல்லாமே? ஓகேவா? ஆ, கரெக்ட். ஏன்னா இப்படியும் வந்துடக்கூடாது, இப்படியும் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். இப்ப சமமாக இருக்க வேண்டும். இப்படி ருக்கு செய்யறதுக்கு பேர் தான் ருக்கு. குரான்ல அல்லாஹ் வர்க்கஉ மஅர் ராக்கின்னு சொல்றான். ருக்கு செய்யறவங்களோட சேர்ந்து நீங்க ருக்கு செய்யுங்கன்னு சொல்றான்.
அப்ப அந்த அளவுக்கு ருக்குவுக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. அந்த ருக்குவை நம்மாளு ருக்குங்க இவ்வளவுதான் ருக்கு. ஏங்க இல்ல ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிருக்கு, குனிஞ்சா டாக்டர் போயிருவேன்னு சொல்லியிருக்காரு, இதுக்கு மேல குனியக்கூடாது. இந்த ருக்குவை எந்த ருக்குல போய் சேர்த்துறது? குறைஞ்சபட்சம் ருக்குன்னா எது வரைக்கும் தெரியுங்களா? இந்த குதிங்கை இருக்கு இல்லையா, இந்த குதிங்கை நம்முடைய முட்டியில் பட வேண்டும். நான் சொன்னது பர்ஃபெக்ட். உன்னால முடியல, எனக்கு இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கு, ஒரு டிசீஸ் ப்ராப்ளம், இந்த அளவுக்காவது குனிஞ்சா தான் அது ருக்கு. இந்த முட்டியில குதிங்கை வந்து பட வேண்டும், அந்த அளவுக்காவது குனிஞ்சாதான் ருக்குவே ஆகும். நீ அந்த அளவுக்கு கூட குனியல, சும்மா மேல தொடைய தொட்டு பார்த்துட்டு இருந்தன்னா அது ருக்குவே இல்லை. சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, எழுந்து நிற்கும் போது நேரா நிக்கிறது படிச்சோம், முடிச்சிடலாம். அதே மாதிரி சஜிதா, சஜிதா செய்யறப்போ சமீபமா ஒரு சில ஹதீஸை போட்டு இருக்கிறவங்கள மண்டைய கழுவி நம்ம ஆளுக நல்லா தொழுகிறவங்களுக்கு கூட உண்மையிலேயே நம்ம கரெக்டாக தான் சஜிதா செய்யறோமா அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்துடும். இந்த ஒட்டகத்தை மாதிரி நீங்க சஜிதா செய்யாதீங்க, முதல்ல கை வைங்க, அதுக்கப்புறமா கால் வைங்கன்னு. வயசான ஆளு கை வச்சாருன்னா என்ன ஆகும்? வயசான ஆள் இல்லை, நானே கை வச்சா இப்ப தொப்புன்னு விழுந்துருவேன். சஜிதா செய்யற முறை அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தது, முதலில் நம்முடைய இரண்டு முட்டுக்கால்களை இப்படி வைக்க வேண்டும். முட்டிக்கால் தான் ஃபர்ஸ்ட் வடணும் பூமிக்கு. ரெண்டாவது நம்முடைய உள்ளங்கை பூமியில் பதிய வேண்டும். இப்படி பதியும் போது இந்த பூமி, இந்த முட்டுக்கை முழங்க, இந்த முட்டிக்காலுக்கும் நம்ம வைக்கக்கூடிய கைக்கும் நடுவுல இந்த அளவுக்கு கேப் இருக்கணும். இந்த முட்டி இதுல மோதக்கூடிய அளவுல இருக்கக்கூடாது, இப்படி வரணும். இந்த கை எங்க இருக்கணும்? நம்முடைய காது சோனைக்கு நேராக இந்த பெருவிரல் இருக்க வேண்டும். குதிங்கைய நல்லா இப்படி சேர்த்து அமுத்தி வைக்கணும், விரிச்சு வைக்கக்கூடாது, இப்படி இப்படி வைக்கக்கூடாது. சில பேர் சஜிதா செய்யும் போதே இப்படி செய்வாங்க, இந்த பசங்க செய்யற மாதிரி. இப்படி சஜிதா போகும்போதே இப்படி இப்படி போயிடுறது. ஏன்னா கண்ணுக்கு வந்து அண்டை கொடுத்து ஸ்டாண்டு போட்டுக்கிறது. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இதில் ரொம்ப அத்தியாவசியமான விஷயங்கிறதுனால நேரம் எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது, எதையும் விட முடியாது. இதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான இது அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம சஜிதா செய்கிறோம்னா முதல்ல முட்டி, நம்முடைய இரண்டு கை, அப்புறம் நெற்றி, அப்புறம் மூக்கு, இப்படி வைக்கிறது தான் முறை. இப்படி வைக்கும் பொழுது கையை நம்ம காதுக்கு நேராக இப்படி அழுத்தி தான் வைக்கணும். தனியாக தொழக்கூடிய சமயத்தில் இந்த கை இப்படி விரிந்து இருக்கு, விழாப்புறம் தெரிய வேண்டும். ஜமாத்தோட தொழுகிறப்ப அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத வகையில் இந்த கையை சுருக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நம்முடைய வயிறு தொடையில் மோதாமல் தள்ளி சஜிதா செய்ய வேண்டும். இப்படி தொடையிலேயே வச்சு இப்படி செய்யக்கூடாது, தள்ளி செய்யணும். நெத்தி படணும், இந்த அளவுக்கு வரணும். தனியாக செய்கிறப்ப இந்த கை இப்படி விரித்து வரணும், இந்த வகையில். அதே சமயம் நம்முடைய கால்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, இந்த கால்கள் சஜிதா செய்யும் போது எப்படி இந்த இடத்துல இப்படி மடங்கி இருக்கோ இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுக்கணும். பின்னாடி நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா முன்னாடி நெத்தி வந்து நல்லா அழுந்தும். இந்த காலை அழுத்துகின்ற பொழுது நெற்றி அழுந்தும். சும்மா இப்படி வச்சாலோ அல்லது இப்படி வச்சாலோ இப்படி வச்சாலோ அதனால் வந்து நெத்தியில் அழுந்தாது. அதுக்கு பதிலாக யாராவது இப்போ காலை தூக்கிட்டாங்க இப்படி வச்சுட்டாங்கன்னா அவங்களுடைய தொழுகையே கூடாது. காலை தூக்கிட்டா, ரெண்டு காலையும் தூக்கிட்டா அப்போ அந்த மாதிரி காலை தூக்கி விளையாடுறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அத்தகையாத்துல எந்திரிச்ச பிறகு உட்காரக்கூடிய சமயத்தில் இப்படி உட்காரணும். ஒரு காலை மடக்கி அதிலே உட்கார்ந்து மறுகாலை இந்த அளவுக்கு இப்படி வைக்கணும். இந்த வகையில தான் நம்முடைய தொழுகைகள் அமையணும். அப்போ இது ஒரு ரக்காத். இதை முடிச்ச பிறகு மறுபடியும் நம்ம எந்திரிச்சு பழையபடி ரெண்டாவது ரக்காத்துக்கு நிற்போம். அதே மாதிரி ரெண்டாவது ரக்காத்து சஜிதா செய்வோம். எந்திரிச்சு அத்தஹியாத்துல உட்காருவோம், அத்தஹியாத்து ஓதுவோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக விரலை நாம் கீழே விட்டு விடுவோம். தரூது ஷரீஃப் ஓதுவோம். இது கடைசி ரக்காத். சலாம் கொடுப்போம். சலாம் கொடுக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், நம்மளுடைய ஒரு பகுதி நமக்கு பின்னால் இருப்பவருக்கு சரியாக தெரிகின்ற அளவுக்கு நம்முடைய தோல் புஜம் வரை நம்முடைய தலை திரும்ப வேண்டும். இந்த அளவுக்கு திரும்பணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், தோல் புஜம் வரைக்கும் திரும்பணும். இந்த சமயத்துல சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அப்படிலாம் ஊதக்கூடாது. நிறைய பேர் செய்யற தப்பு என்னமோ அல்லாஹ்வுடைய அருளை ஒட்டு மொத்தமா வாங்கி இவர் உப்புன்னு ஊதி நெஞ்சுக்குள்ள தள்ளுற மாதிரி அவருக்கு ஒரு நினப்பு, அப்படிலாம் இல்லை. அதே மாதிரி அத்தஹியாத்து முடிச்சு சலாம் கொடுக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு இப்படிதான் திரும்பணுமே தவிர இந்த பக்கம் ஒரு முட்டு, இந்த பக்கம் ஒரு முட்டு, என்னமோ மஞ்சு விரல்ல காலை முட்டுற மாதிரி. இல்லை சில பேர் டிசைன் சொல்ல வரேன், இந்த மாதிரிலாம் டிசைன் டிசைனா இருக்காங்க சலாம் கொடுக்கறதுக்கு. பக்கத்துல தொழுகும் போது நமக்கு சிரிப்பு வந்துடும். இப்ப நான் செய்யறதை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது. ஓதி முடிச்சோம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். முதல் சலாம் நல்லா சொல்லணும், ரெண்டாவது சலாம் கொஞ்சம் சத்தத்தை குறைச்சு சொல்லணும். இந்த மாதிரி தொழுது முடிச்ச உடன் செய்ய வேண்டிய ஒரு வார்த்தை விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 தடவை இஸ்திக்ஃபார் சொல்லுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம். யா அல்லாஹ், நான் தொழுத இந்த தொழுகையில ஏதாவது தவறோ குற்றமோ குறையோ இருந்தா இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம்ங்கிற வார்த்தையை கொண்டு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். அந்த குறையை நீ மன்னிச்சுக்கோ, என் தொழுகையை நீ ஏத்துக்கோ, என் நம்முடைய தொழுகை அல்லாட்ட ஒப்புக்கொள்ளப்பட்டதுன்னு முதல் நம்பணும். ஆக இப்படி இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்தடுத்து வரும் காலங்களில் நம்ம இதை பற்றி பேசுவோம். எப்படி நாம் முறையாக தொழுதால் அல்லாஹ் நம்முடைய தொழுகையை ஒப்புக்கொள்வானோ அப்படி இறையச்சத்துடன் கூடிய தொழுகையாக நம்முடைய தொழுகையை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.